அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பச்சரிசி வெந்தயம் அவல் வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த டிஃபன் ரெசிபிக்கு நம்ம ஃபஸ்ட்டு அரிசியை ஊற போட்டுக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி மூணு டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். மூணு ஒரே சைஸ் டம்ளர் எடுத்திருக்கேன், மூணு டம்ளர். இதோட கூடவே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசி வெந்தயத்தை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரிசியும் வெந்தயத்தையும் நல்லா வாஷ் பண்ணி அது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். அரிசியும் வெந்தயமும் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும், மூடி வச்சுருவோம். இப்போ கரெக்டாக ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அரிசி வெந்தயம் எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் நம்ம தேங்காயை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த கப்பில் வந்து ஒரு கப் தேங்காய் சில்லு எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த தேங்காயை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துப்போம். தேங்காயை ஒரு சுற்றி சுற்றி தேங்காய் துருவலை அரைச்சாச்சு. இப்போ இதில் எந்த டம்ளரில் நம்ம பச்சரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அவல் சேர்த்துக்கலாம். மூணு டம்ளர் பச்சரிசிக்கு ஒரு டம்ளர் அவல். இப்போ இந்த அவலை தேங்காயோட மறுபடியும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துப்போம். அவலை தேங்காயோட சேர்த்து இந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்துட்டோம். இப்போ இதில் நம்ம ஊறின அந்த அரிசி வெந்தயம் அதை வந்து சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணியை வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. ஊறின தண்ணியவே யூஸ் பண்ணி நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். மொத்தமாக மாவை அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். முதல் பேட்சை மிக்சி ஜாரில் அரைச்சி இங்கே வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பேட்சை மிக்சி ஜாரில் போட்டிருக்கோம், இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டாவது பேட்ச் மாவையும் அரைச்சாச்சு, அதையும் வந்து பாத்திரத்தில் மாற்றிட்டோம். மாவை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் லேஸ் கொர கொரப்பு அதில் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவை பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம். தேவையான அளவு உப்பை சேர்த்துருவோம். உப்பை சேர்த்துட்டு கையை வச்சு நல்லா அடிச்சடிச்சு கலந்துக்கோங்க. மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். இந்த டிஃபனுக்கு நம்ம பண்ண போகிறதுக்கு ரொம்ப தண்ணி விடக்கூடாது. இந்த அளவுக்கு மாவு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் சரியாக இருக்கும். உப்போடு சேர்த்துட்டு கலந்து விட்டு போகணும். நல்லா அடி ஒட்ட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவை நல்லா கலந்தாச்சு, மூடி வச்சிடலாம். எயிட் ஹவர்ஸ் இந்த மாவு நல்லா புளிக்கட்டும்.
சைட் டிஷ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கடாயில் பாருங்கள், நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு சேர்த்தாச்சு. கடுகு வந்து நல்லா வெடித்ததும் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஜீரகத்தையும் ஆட் பண்ணிவிட்டு பெருங்காயத்தை சேர்த்துடலாம்.
இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா தாளித்ததுக்கப்புறம் நம்ம மற்றதை சேர்க்கலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா செவந்து நல்லா தாளித்து வந்ததும் இப்போ இதில் இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். நல்லா ஒரு துண்டு இஞ்சியை நல்லா தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். பச்சை மிளகாயும் வந்து நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ரெடியானதும் தக்காளி பியூரி ஆட் பண்ண போகிறோம். ஒரு நாலு தக்காளி பழத்தை நல்லா பழுத்த தக்காளி பழத்தை வாஷ் பண்ணி நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் பியூரி அரைச்சி எடுத்துருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி அதை வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பையும் ஆட் பண்ணிவிடுங்க. அதோடு சேர்த்து கலந்துக்கலாம். அந்த தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கன்சிஸ்டன்சியும் திக்காக வரும். இப்போ கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிருக்கு. மேலே பாருங்கள், அப்படி எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு கொதிச்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து லாஸ்ட்டாக ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் வெந்தய பொடியும் கொஞ்சமாக வெல்லத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி ஒரு ஒரு நிமிஷம் சேர்ந்து கொதிக்கட்டும். இப்போ கரெக்டாக ஒரு ஒன் மினிட் ஆயிருக்கு. அவ்வளோதான், நம்மளோட தக்காளி கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த டிஃபனுக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ கரெக்டாக ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள், மாவு வந்து மேலே அப்படியே லைட்டாக அப்படியே புளிச்சு வர ஆரம்பிக்குது. சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். எங்களுக்கு சரியாக தான் இருக்குது. இப்போ இந்த மாவில் நம்ம தாளித்து போட்டு பண்ணோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்தாச்சு. கலந்து விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் லேசாக செவந்து வறுபடட்டும். பருப்பெல்லாம் செவந்து வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம், இஞ்சி துருவல், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். ஒரே ஒரு கேரட்டை துருவி கேரட் துருவல் வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். வெறுமை தாளித்து போட்டு பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு காயை இந்த மாதிரி துருவி போட்டு பண்ணால் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கேரட் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மிதமான சூட்டில் வதக்கிப்போம். கேரட்டோட சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். இப்போ வதக்கினது எல்லாத்தையும் அப்படியே நம்ம இந்த மாவில் சேர்த்துடலாம். மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம்.
தாளிச்ச அதே கடாயிலேயே இப்போ நம்ம பன் தோசை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். ஹீட் ஆனதும் நம்ம ரெடி பண்ண மாவை தோசை மாதிரி இதில் நம்ம விட்டுக்க போகிறோம். இன்னும் கொஞ்சமாக மாவு எடுத்து விட்டுக்கலாம். லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். மூடி வச்சிடலாம். ரெடியாகட்டும். ஒரு சைடு அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு சைடு ரெடியாக இருக்கும். மெதுவாக நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடு ரெடியாகட்டும். க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. நம்மளோட ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுத்து. மெதுவாக எடுத்து திருப்பி போட்டு பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளே சாஃப்டாக வெளியே மொறு மொறுன்னு அருமையான பன் தோசை ரெசிபி ரெடி பண்ணிட்டோம். எடுத்து அப்படியே சூடாக சர்வ் பண்ணிட வேண்டிதான். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிடணும் போல் இருக்குது மொறு மொறுன்னு. இன்னொரு தோசையும் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம் கடாயில். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம மாவு ஆட் பண்ணிக்கலாம். எல்லா மாவுக்கும் இதே மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். ரெடியாகட்டும். ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க எல்லாரும் இந்த டிஃபனை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தாளிச்செல்லாம் போட்டனால ட்ரை பண்ணி பாருங்கள். மூடி வச்சிடலாம். இதே மாதிரி இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். நல்லா வந்திருக்கு. எடுத்துடலாம். அவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம ஒன்று ரெடி பண்ணியிருந்தோம். இதோட இதையும் வச்சுருவோம். இந்த பந்தோசைக்கு இன்றைக்கி நாங்கள் தக்காளி தொக்கு தான் பண்ணியிருக்கோம். சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஒரே ஒரு பன் தோசையை எடுத்து இப்படி விண்டு காட்டுறேன் பாருங்கள். உள்ளே எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்ப்போம். வெளியே அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது. உள்ளே வந்து தோசை சாஃப்டாக இருக்குது. தாளிச்சது பாருங்கள், அந்த கேரட்லாம் போட்டு பண்ணது பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே இந்த பன் தோசையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.